இரண்டாவது ஓவர் போட வந்திருக்கிறார் முத்துராசு.
மூணுல வச்சு தானே எடுக்கிறேன்.
ஆமாண்ணா.
டபுள் கலர் பால் இருந்துச்சு, அது எங்க போச்சு? Double colour ball, double colour ball.
Video எடுத்துங்கிற பேசாது இருண்ணா. அருமையாக அடிச்சாருங்க. 4. இரண்டாவது பந்து. இரண்டாவது ball dot. Fourth ball.
Wide wide, வெளியே பால்.
Wide.
குடாம்பேர்.
4-3.
யார் அது?
ஓவரின் கடைசி பந்து.
ஸ்கோர.
மூன்றாவது ஓவர் முதல் பந்து. வைடுங்க. ஃபர்ஸ்ட் பால் ரீங்க. நல்ல ஒரு சுத்து. இரண்டாவது பந்து. அடடடடா, மிஸ் பண்ணிட்டாருங்க பேட்ஸ்மேன். மூன்றாவது பந்து அருமையாக அடிச்சாருங்க. பந்து என்ன நோக்கியே வருது. ஒரு சிங்கிள். நான்காவது பந்து அடிச்சாருங்க. ஷாட்டு. இது டிஸ்டன்ஸ் போல். கேட்ச் ட்ராப் ஆயிருக்குதுங்க அங்கே. 2 ரன்னு கிளிக் பண்ணிட்டாங்க. ஐந்தாவது பந்து. அங்கே ஒரு சிங்கிள் மட்டும். இந்த ஓவரோட லாஸ்ட் பால். அடிச்சாருங்க. பால் வெளியேங்க. ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் பால். அடிச்சாருங்க.
விட்டா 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 ஓடு.
ஒரு சிங்கிள் மட்டும். இரண்டாவது பந்து.
யாருன்னா பண்ணியிருப்பாங்க.
ஷாட்டுங்க. பால் டிஸ்டன்ஸ் எதுவும் போகல. ஒரு குரங்கு வித்தெல்லாம் காட்டுறாரு Akash. Third ball. Fourth ball. One bounce கொடுத்துருக்காங்க. ஒரு டாட் பால். ஓவரின் கடைசி பந்து. விட்டு அடிச்சிருக்காருங்க.
பாரு பாரு, கீப்பர் இல்ல பாரு, கீப்பர் இல்ல பாரு.
ஐந்தாவது ஓவர் முதல் பந்து.
ஜானி ரன் வேணும், ரன் வேணும், பாரு விளையாடுங்க. குட் ஷாட்டா பாய்.
சிக்ஸுங்க.
நல்ல ஷாட்.
ஐந்தாவது ஓவர் இரண்டாவது பால்.
மூணு அடிச்சான்டா.
ஷாட்டுங்க, அதே இடத்துக்கு போயிருக்கு. இந்த இடத்துல ஒரு கேட்ச் ட்ராப் ஆயிருக்குதுங்க.
ஏய் அந்த இவன்டா அவன்.
மூன்றாவது பந்து. ஒரு சிங்கிள் மட்டும். ஃபோர்த் பால்
குட் ஷாட்ரா, குட் ஷாட்ரா.
அடிச்சிருக்காருங்க.
ஓடுறா ஓடுறா, இல்லடா ஓடுறா நீ.
டிஸ்டன்ஸ் எதுவும் போகல, சிங்கிள் மட்டும்.
சூர்யா அதே ஷாட்ரா சூர்யா. அது
லாஸ்ட் 2 பால்.
ஓடா ரெண்டு ஓடுறா.
அடிச்சிருக்காருங்க ஆஃப் சைடில்.
விட்டு அடிக்கிறான் பாரு.
சிங்கிள் மட்டும்.
அதே அடிச்சிருந்த போயிருந்தா.
ஐந்தாவது ஓவரின் கடைசி பந்து. அடிச்சிருக்காருங்க.
Good shot, good shot, good ஷாட்ரா. ஓடுறா ஓடுறா. மரத்தாத்து சார் வேடி.
அடடா, மரத்தடிச்சு உள்ளே வந்திருக்குங்க பாலு. 2 ரன்னு கிளிக் பண்ணு.
குட்ரானிங் குட்ரானிங்கடா. இல்லடா இல்லடா ஆடுறா.
மூணாவது ரன்னுக்கு போல்டு மேலே நியூ பேட்ஸ்மேன் தங்கபால் உள்ளே போகிறாருங்க. 5 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 40. ஆறாவது ஓவர் போட வந்திருக்கிறார் பவுலர். அதை எதிர்கொள்ள பேட்ஸ்மேன். அடிச்சிருக்காருங்க. வந்த ஃபஸ்ட்டு பாலே விக்கெட்டுங்க. அடுத்ததாக நியூ பேட்ஸ்மேன் போகிறாரு வெங்கடாச்சலம். இவரும் ஒரு சிறந்த பேட்ஸ்மேன் தான்.
பேட்டை திருப்பி விட்டேன்டா பாவி. நல்லா தெரிஞ்சிருக்குங்க. மொக்கையா வந்து சா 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 சா.
மூணாவது பந்து ஒரு சிங்கிள்.
இதான் செல்லுக்குதே கொடுக்குறேன்.
அடிச்சிருக்காருங்க ஃபஸ்ட்டு பாலே. அங்கே ஒரு விக்கெட்டுங்க. நல்லா அழகாக அருமையாக பிடிச்சாருங்க. அடுத்ததாக நியூ பேட்ஸ்மேன் முருகன் களத்தில் இறங்குறாருங்க.
பால மாத்திலாடு. Wide wide.
வைடுங்க. லாஸ்ட் 2 பாலுங்க. நல்ல ஒரு சுத்து, பேட்ஸ்மேனுக்கு மீட் ஆகலை. ஓவரின் கடைசி பந்து அடிச்சிருக்காருங்க. அங்கே ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஓவர் சேஞ்சுங்க. லாஸ்ட் 2 ஓவருங்க. 6 ஓவர் முடிவின் அணியின் எண்ணிக்கை 43. ஃபீல்டிங் செட்டெல்லாம் பலமாக பண்ணுறாரு சிவா.
அவன் இடம் இல்லையா? உள்ள போய் உள்ள வர பால் நோக்கிறான்டா. இப்படி நோக்கிறான். 6 ஓவர் விளையாடி 10 ரூபா அடிக்கிறான். அடிக்க சொல்ல நோக்கிறான்டா. வெளியே போகிற பால் எட்டுறான். அதான் டேய்
ஃபஸ்ட்டு பால் டாட்டுங்க. இரண்டாவது பந்து பவுலர் கையிலே போயிருக்குது பாலு. டாட்டுங்க. மூன்றாவது பந்து பேட்ஸ்மேனுக்கு பேட்டில் மீட் ஆகலைங்க. மூணாவது பால் டாட் பால். நான்காவது பந்து
ஏய் யாரா?
பவுலர் கையை தாண்ட மாட்டேங்குதுங்க பால்.
ஏய் விடுங்கடா, டேய் விடுறா.
டாட். ஓவரின் கடைசி 2 பந்து.
அப்பா
வைடுங்க.
ஆக்டிவே இல்லைடா. கை எப்படா தூக்கும்?
ஐந்தாவது பந்து இரண்டாவது.
அங்கேயே ஒன்று மிச்சம்.
ஓவரின் கடைசி பந்து.
ஒன்றே ஒன்று. ஏடா அவனுக்கு எவ்வளோ செட் ஆயிருக்கும் உடம்பு. நான் போய் பேண்ட்டு டைட் பிடிக்கணும். ஒரு பால் ஆடுறா. விளையாடுறான். சாட்னா சாட்னா. ஓட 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 ஓடுறா வாடியா.
ஒரு டூடிங்க. 7 ஓவர் முடிஞ்சிருச்சுங்க. இதோட 7 ஓவர் முடிவின் அணியின் எண்ணிக்கை
ரன் இல்லாம உக்காந்து இருக்குதா ஒரு மேட்ச் ஃபுல்லா வெளியே?
47. கடைசி ஓவர்.
சோக ஆடுறா, சோக 6 பாலுக்கு ஒரு 20 ரன் ஆடுறான், பார்க்கலாம்.
முதல் பந்து.
ஓடு, வா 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 வா.
ஒரு சிங்கிளுங்க. ஓவரின் இரண்டாவது பந்து.
போல். சரி வர.
ஒரு விக்கெட்டுங்க. மூன்றாவது பந்து.
சிபி ஆஃப் சைடு பார்க்காதான் நான் சொல்றேன், உனக்கு புரியுதா புரியல?
ஒரு டாட்டுங்க.
எங்க பாரு.
ஓவரின் நான்காவது பந்து.
ஆ ஓடு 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 ஓடு, மரம் தடுத்துச்சு.
அடிச்சிருக்காருங்க சிபி.
ஓடுறா ஓடுறா.
ஆடடா, மரம் தடுத்துருச்சுங்க.
சிபி பார்த்து ஓடு. இருக்கிற பால் அப்படியே அடி. அப்படி புடிச்சா மட்டும் தான் அடிக்க.
அருமையாக அடிச்சாருங்க. ஐந்தாவது பந்துங்க.
ஆ ஓடு ஓடு.
அடிச்சிருக்காருங்க.
போடுறது சூப்பரா. அப்படிதான் ஆடுறா.
போருங்க. ஓவரின் கடைசி பந்துங்க.
ஒரு பால் அடிச்சிடுறா, விடாதடா. ஒரு பால் ஆடுறா, ஒரு பாலுக்கு 6 ஆடுறா.
7 தான் வந்துங்க.
சிபி கண்டிப்பா அடிச்சா உடனே. போடு. ஓடு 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 ஓடு. போர் பாரு, ஓடு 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 ஓடு. வா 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 வா. சோகி நீ வாடா. நின்று ஓடு. வாடா வாடா, நீ ஓடுறா.
உங்கள் ஒரு விக்கெட்டுங்க. 2 ரன் ஒரு விக்கெட்டுங்க. 56 57 அடிக்கணுங்க 8 ஓவருக்கு.